நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் ஜப்பானை சேர்ந்த கிரிகோ சசாக்கி. திரும்பி பார்க்கும்போது Sri Paramjyothi Bhagavathi பகவான் என் கையை பிடித்ததால் தான் பல வருட சிரமங்களை நான் தாங்க முடிந்தது என்பதை உணர்கின்றேன். 2004ஆம் ஆண்டு நான் முதன்முறையாக இந்தியா வந்திருந்த போது ஸ்ரீ பகவான் என்னிடம் அன்பாக சொன்னார், எதுவாக இருந்தாலும் சரி, உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாப்பேன். அந்த வார்த்தைகளை நான் நன்றியுடன் பெற்றேன். ஆனால் மார்ச் 11, 2021 அன்று கிரேட் கிழக்கு ஜப்பான் பூகம்பம் மற்றும் சுனாமி ஏற்பட்ட நாள். நான் அவற்றின் உண்மையை முழுமையாக கண்டேன். அன்று காலை என் அம்மா கடலோர மாவட்ட கூட்டத்தில் இருந்தார். பின்னர் அவர் என் வீட்டிற்கு வர திட்டமிடப்பட்டிருந்தார். ஆனால் கூட்டம் எதிர்பாராத விதமாக சீக்கிரமாக முடிந்தது. மேலும் அவர் 30 நிமிடங்கள் முன்னதாகவே வந்தார். திட்டமிட்டபடி அது தொடர்ந்திருந்தால் அவளும் மற்ற பங்கேற்பாளர்களும் பெரும் ஆபத்தில் சிக்கியிருப்பார்கள். நாங்கள் ஷாப்பிங்கிற்கு செல்ல இருந்தபோது ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. நடுக்கம் தணிந்த பிறகு என் அம்மா உறுதியாக, சுனாமி வரும், நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று கூறினார். அவள் வீட்டிற்கு செல்லும் பாதை எளிதில் அடைக்கப்பட்டிருக்கலாம் என்றாலும் அம்மா அதிசயமாக பாதுகாப்பாக வீட்டை அடைந்தாள். திடீரென்று ஒரு உரத்த குரல் கேட்டது, சுனாமி வருகிறது, ஓடு! அலைகள் வந்தவுடன் நான் என் முழு பலத்துடன் ஓடி உயர்ந்த நிலத்தை அடைந்தேன். என் கால்களை துடைத்தேன். நான் மரணத்திலிருந்து மயிரிழையில் தப்பித்தேன். துரதிருஷ்டவசமாக என் பக்கத்து வீட்டுக்காரர் தனது பிறந்த குழந்தையுடன் இளம் தாய் உயிர் பிழைக்கவில்லை. தெய்வீக அருள் மட்டுமே என்னை காப்பாற்றியது என்பதை உணர்ந்தேன். என் வீடு வெள்ளத்தால் அழிக்கப்பட்டது. ஆனால் அதிசயமாக பாதுகைகள், ஸ்ரீமூர்த்தி, குடும்ப புகைப்படங்கள் மற்றும் என் மறைந்த மாமனாரின் ஓவியம் தீண்டப்படாமல் இருந்தன. தெய்வீக பாதுகாப்பின் பிரகாசமான அறிகுறிகள். பின்னர் இன்னும் பெரிய சோதனைகள் வந்தன. ஃபுகுஷிமா அணுமின் நிலைய விபத்தில் ஏற்பட்ட கதிர்வீச்சு காரணமாக எனக்கு கடுமையான நோய் ஏற்பட்டது. என் தோலில் எரியும் உணர்வுகள், முடி உதிர்தல், இறுதியில் ஒரு கண்ணில் பார்வை போனது. பல ஆண்டுகளாக நான் வலியில் வாழ்ந்தேன். உணவை ருசிக்க முடியவில்லை. பயம் மற்றும் தனிமை என்னை ஆட்கொண்டது. பல முறை நான் உயிர் வாழ முடியுமா என்று யோசித்தேன். ஆனாலும் இவை அனைத்திலும் நான் ஒருபோதும் பிரார்த்தனை செய்வதை நிறுத்தவில்லை. ஸ்ரீ அம்மா பகவானின் இருப்பை எனக்குள் எப்போதும் உணர்ந்தேன்.
3 ஆண்டுகளுக்கு முன்பு 81,000 தீக்ஷா யஜ்யத்தில் கலந்து கொள்ளும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அந்த நேரத்தில் நான் உண்மையிலேயே நம்பிக்கையற்றவளாக இருந்தேன். ஆனால் பகவானின் தெய்வீக சக்தியை திரையில் பார்த்தபோது நான் வீடு திரும்பியது போல் உணர்ந்தேன். மெதுவாக என் உள்நிலை மாறத் தொடங்கியது. படிப்படியாக என் துன்பம் குறைந்தது. என் தோல் தெளிவாகியது. வலி குறைந்தது. என் மனம் அமைதியாகியது. என் கண் பார்வை முழுமையாக திரும்பவில்லை என்றாலும் நான் பயமின்றி ஆழ்ந்த அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் வாழ்கின்றேன். இன்று என் சாதனா நன்றி உணர்வுடன் தொடர்கிறது. பரபரப்பின் மத்தியிலும் என் மனம் அமைதியாக இருக்கிறது. நான் உள் அமைதி மற்றும் சேவையில் வாழ்கின்றேன். அன்பான Sri Paramjyothi Bhagavathi பகவான், என் கையை நெருப்பின் வழியாக பிடித்து மீண்டும் ஒளிக்குள் கொண்டு வந்ததற்கு நன்றி. என் இதயம் நன்றியில் நிரம்பி வழிகிறது. நான் என்றென்றும் உங்கள் தாமரை பாதங்களில் சரணடைகின்றேன். ஜெய் போலோ ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் கி ஜெய்.